நண்பர்களே வணக்கம். ஓசூர் அருகே இளமங்கலத்தை அடுத்த சின்னட்டி கிராமத்தை சேர்ந்தவங்க தான் கூலி தொழிலாளியான சுரேஷ். இவங்களுக்கு 38 வயசு ஆகுது. இவருடைய மனைவி தான் பாரதி. 26 வயசு ஆகுது. இவங்களுக்கு திருமணமாகி 6 ஆண்டுகள் ஆகுது. இவங்களுக்கு 2 பெண் குழந்தைகள் இருந்துச்சு. மூன்றாவதா பாரதி கர்ப்பமானாங்க. ஏற்கனவே நம்மளுக்கு 2 குழந்தைங்க இருக்கு, மூணாவதா இந்த குழந்தை வேண்டான்னு பாரதி சொல்றாங்க. அதுக்கு சுரேஷ், நமக்கு ஏற்கனவே 2 பெண் குழந்தை இருக்கு, மூணாவதா நமக்கு பையன் பிறந்தா நம்ம 2 பெண் குழந்தைக்கும் உதவியா இருக்குன்னு சொல்றாங்க. அதனால இருக்கட்டும், ஆணோ பெண்ணோ பெத்துக்கிடலாம்னு சுரேஷ் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பாரதியும் கணவர் விருப்பப்படி பெத்துக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. சுரேஷ் நினைச்ச மாதிரியே அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. 2 பெண் குழந்தைக்கு அடுத்து நமக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, அதுவும் நம்ம நினைச்ச மாதிரியே பிறந்திருக்குன்னு சுரேஷ் மகிழ்ச்சி அடைகிறாரு. அந்த குழந்தைக்கு துருவன்னு பேர் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 5 மாதங்கள் ஆயிடுச்சு. அந்த குழந்தைக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து தங்கம் போல தாங்கியிருக்காரு. ஆனா நம்ம இவ்வளவு பாசம் கூட்டி வளர்க்கறதுக்கு பெத்த தாயாலேயே இப்படி உசுருக்கு ஆபத்து வரும்னு சுரேஷ் நினைச்சு கூட பார்க்கல. ஒரு நாள் திடீரென தன்னோட மனைவியான பாரதியுடைய நெஞ்சில சுமிங்கிற பேரை பச்சை குத்திருக்காங்க. இதை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. என்ன இது சுமிங்கிற பேரை பச்சை குத்திருக்கேன்னு பார்க்குறாரு. இது யாருன்னு பார்க்கும்போது பக்கத்து வீட்டு பொண்ணு சுமிங்கிறது தெரிய வந்துச்சு. அப்பதான் அவருக்கு தன்னோட மனைவி பக்கத்து வீட்டு 20 வயது சுமித்ராங்கிற பொண்ணோட ஓரின சேர்க்கையில ஈடுபட்டு வராங்க. அவங்களுக்குள்ள தவறான உறவு இருக்குன்னு அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா நம்மளுக்கு அசிங்கமாச்சே, நம்முடைய மனைவி இப்படி ஒரு தவறான உறவுல இருக்கிறது தெரிஞ்சா அசிங்கமாச்சே, அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு 3 குழந்தைங்க இருக்கு, அந்த 3 குழந்தைங்களோட எதிர்காலமும் பாதிக்கப்படுமேன்னு சொல்லி யாருக்கிட்டையுமே சொல்லலை. அவங்களுக்கு மனைவி கிட்ட இது எல்லாமே தப்புமா, இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் ஈடுபடக்கூடாது, இந்த விஷயத்தை பத்தி வெளியே சொன்னாலும் அந்த பொண்ணும் பாதிக்கப்படும், அந்த பொண்ணுக்கும் திருமணமாகலை, இந்த மாதிரி அந்த பெண் என் மனைவியோட ஓரின சேர்க்கையில இருக்கான்னு சொன்னா அந்த பெண்ணோட எதிர்காலமும் பாதிக்கப்படும், அதனால நீங்க இந்த மாதிரியான தகாத உறவை கைவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. தன் மனைவிக்கு மட்டும் அட்வைஸ் பண்ணல, பக்கத்து வீட்டு பெண்ணான சுமியையும் கூப்பிட்டு அட்வைஸ் பண்றாரு. உனக்கும் என் பொண்டாட்டிக்கும் ஓரின சேர்க்கை பழக்கம் இருந்தது, எனக்கு தெரிஞ்சிடுச்சு, அவளும் ஒத்துக்கிட்டா, என் மனைவியும் நீயும் இந்த மாதிரி விஷயங்களை தொடராதீங்க, அது உங்க எதிர்காலத்துக்கு நல்லது இல்லை, உனக்கும் எதிர்காலம் இருக்கு, உனக்கு இன்னும் திருமணம் ஆகல.
நீயும் கல்யாணம் பண்ணி புருஷன் குழந்தை குட்டிகளோட சந்தோஷமா இருக்கணும். அதனால உன்னுடைய எதிர்காலத்தையும் நான் கெடுக்கலை, அதாவது கெடுக்க விரும்பலை. இதை நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இந்த விஷயத்தை இதோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு சுரேஷ். உடனே பாரதியும் சுமித்ராவும் நல்லவங்க மாதிரி சுரேஷ்கிட்ட நாங்கள் இப்படி பண்ண மாட்டோம், வேற யாருக்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. பாரதியும் சரி, அந்த பொண்ணும் ஓரின சேர்க்கையில் ஈடுபட மாட்டாங்கன்னு நினச்சிட்டாரு சுரேஷ். ஆனால் அதன் பிறகு ஓரின சேர்க்கையை இவங்க கைவிடலை. சுரேஷ் வேலைக்கு போன உடனே பாரதியும் சுமித்ராவும் ஓரின சேர்க்கையில் ஈடுபட ஆரம்பிச்சுக்கிறாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் அவங்க மேலே சந்தேகம் வரல. காரணம், ரெண்டு பேருமே பெண்கள் தான், ரெண்டு பேரும் தோழிகளாக இருக்காங்க, அதனால் அடிக்கடி ஒரே வீட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டாங்க அந்த ஊர்க்காரங்க. உங்களுக்குள்ள இந்த மாதிரியான உறவு இருக்கிறது சுரேஷுக்கு மட்டுமே தெரியும். இப்படி சுரேஷுக்கு தெரிந்த பிறகு கூட தனிமையில் இருந்திருக்காங்க. தனிமையில் இருக்கும்போது பிறந்திருக்கக்கூடிய மூன்றாவது குழந்தை துருவன் பால் கேட்டு அழுதுருக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஓரின சேர்க்கையில் ஈடுபடும் போதெல்லாம் குழந்தை பசியால் அழுதுருக்கு. அப்பெல்லாம் இவங்களுடைய ஓரின சேர்க்கை உறவுக்கு இடையூறு ஏற்படுத்தியிருக்கு. அப்பெல்லாம் சுமித்ரா கிட்ட பாரதி குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. சுமித்ராவுக்கு மேலும் இது எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு. திரும்பவும் நாம் ஓரின சேர்க்கையில் ஈடுபடுறோம், இந்த குழந்தை நமக்கு எரிச்சலாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டே இருந்திருக்கா சுமித்ரா. கிட்டத்தட்ட நாம் 4 ஆண்டுகளாக நாம் இடையூறு இல்லாமல் சந்தோஷமாக இருந்தோம், ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டு வந்தோம். ஆனால் உனக்கு பிறந்திருக்கிற மூணாவது குழந்தையால் நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு பாரதி கிட்ட சுமி சொல்கிறா. சொல்லி முடித்த உடனே பாரதி ரொம்ப மன வேதனைப்பட்டு, என்ன பண்ணுறது, என் கணவர் ஆசை ஆசையாக இருந்தார் இந்த குழந்தை மேலே. நான் ஆரம்பத்திலேயே நமக்கு 2 குழந்தை போதும்னு சொன்னேன், மூணாவதாக வேண்டாம் கருவை கலைச்சிடுறேன்னு சொன்னேன். ஆனால் அவர் கேட்கலை. நமக்கு ஒரு குழந்தை வேணும், ஆண் குழந்தையா இருந்தால் ரொம்ப நல்லது நம்முடைய குழந்தைகளுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி உடனே பெற வச்சிட்டாரு. அந்த குழந்தைய பெற்ற பிறகு இடையூறாக இருக்குன்னு சொல்லி பாரதியும் பேசுகிறாங்க. ரெண்டு பேராலையும் சந்தோஷமாக ஓரின சேர்க்கையில் ஈடுபட முடியலை. இந்த குழந்தை எப்போதும் பால் கேட்டு அழுதுருக்கு. ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணான சுமித்ராவுக்கு பிடிக்கலை அந்த குழந்தை இருக்கிறது. பாரதிக்கு வாட்ஸ்அப் மூலமாக குழந்தை நமக்கு இடையூறாக இருக்குது, குழந்தைய கொன்று, அப்போ தான் நாம் சந்தோஷமாக இருக்க முடியும்னு அவ சொல்கிறா. சுமித்ரா மீது இருந்த அன்பின் காரணமாக அவங்களோட பேரையே பச்சை குத்திருந்த பாரதி தன்னோட குழந்தைய கொலை பண்ணுறதுக்கு கொஞ்சம் கூட அஞ்சலை. சுமித்ரா மீது இருந்த மோகத்தின் காரணமாக இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. தன்னுடைய கணவருக்கு இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே இருந்த உறவு தெரிஞ்ச உடனே சுமித்ரா கிட்ட பேசணும் என்பதற்காக ஒரு செல்போனையும் வாங்கியிருக்காங்க. செல்ஃபோன், சிம் கார்டு எல்லாமே வாங்கி அந்த செல்ஃபோனில் மட்டும்தான் இவங்க ரெண்டு பேருமே பேசி வந்திருக்காங்க. இந்த நம்பரை வேற யாருக்குமே கொடுக்கல. இதை ரகசியமாக மறைச்சு வச்சிருக்காங்க. வீட்டுக்கு கணவர் வந்த பிறகு இந்த செல்ஃபோனை பயன்படுத்தலை. போன பிறகுதான் அவங்க பயன்படுத்தினாங்க. அந்த செல்ஃபோன் தான் இந்த மாதிரியான விஷயங்களை இந்த ரெண்டு பேரும் வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் வாட்ஸ்அப்பில் பேசிட்டு இருந்திருக்காங்க. கணவன் பக்கத்து தெருவில் பேசிக்கிட்டு இருந்த சமயத்தில் பாரதி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த குழந்தையோட வாயையும் மூக்கையும் பொத்தி துடிக்க துடிக்க கொலையும் செஞ்சுருக்காங்க. அப்புறம் அவங்க கணவரிடம் குழந்தைக்கு நான் பால் கொடுக்கும்போது மூச்சு திணறிச்சு, கொஞ்ச நேரத்தில் பேச்சு மூச்சு இல்லாமல் அசைவே இல்லைன்னு கணவனுக்கு ஃபோன் பண்ணி கதறி அழுதுருக்காங்க. பக்கத்து தெருவில் இருந்தவர் பதறி அடிச்சுட்டு ஓடி வராரு. அப்போ தான் கணவர்கிட்ட குழந்தைக்கு பேச்சு மூச்சு இல்லைங்க, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாடகம் ஆடியிருக்காங்க. பதறி அடிச்சுட்டு தன்னோட குழந்தைய தூக்கிட்டு அருகில் இருந்த மருத்துவமனைக்கு போகிறாரு. அந்த குழந்தைய பரிசோதனை செஞ்சுட்டு பாருங்க, இந்த குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழந்தைய பிரேத பரிசோதனை செஞ்சுட்டு இந்த பாடியை தரேன்னு மருத்துவர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு இல்லை இல்லை, என் குழந்தைய பரிசோதனை செய்ய வேண்டாம்னு அவர் கெஞ்சுறாரு. அது தவமிருந்து பெற்ற குழந்தை, அதுவும் எனக்கு மூணாவதாக பிறந்த குழந்தை, என் குழந்தை மேலே எந்தவித கீறலும் விழ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டான்னு பாரதி அழுதுருக்காங்க. சுரேஷும் அழுதுருக்காங்க. உடனே போலீஸ் என்ன பண்ணுறது, கொடுக்கவா வேண்டாமான்னுக்கிட்டு சரிங்க நான் போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. போலீஸும் அங்கே வராங்க. அவங்க கிட்டேயும் இதேதான் சொல்கிறாரு. தவம் இருந்து பெற்ற குழந்தைங்க, இந்த குழந்தையோட உடம்புல கத்தி பட விரும்பலை, என் குழந்தைக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, என் மனைவிக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது, எனக்கு யார் மேலேயும் சந்தேகம் இல்லை, எனக்கு ஏற்கனவே 2 குழந்தைங்க இருக்குது, பால் கொடுக்கும்போது இந்த மாதிரி திடீர்னு மூச்சு திணறல் வந்துருச்சு, எனக்கு சந்தேகம் எதுவும் இல்லைங்கிற மாதிரி போலீஸ்கிட்டையும் சொல்லியிருக்காரு. போலீஸ் என்னங்க இப்படி சொல்கிறீங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு தரோம்னு சொல்கிறாங்க. சுரேஷ் வேண்டாம்ங்கிறாங்க. போலீஸ்காரங்களும் சுரேஷ் யார் மேலேயும் சந்தேகம் இல்லைன்னு சொன்ன உடனே போலீஸ்காரங்க எழுதி வாங்கிட்டு அந்த பாடியை கொடுத்துட்றாங்க.
அதுக்கப்புறம் உறவினர்கள் எல்லாரையும் வரவழைச்சி சடங்குகள்லாம் செய்கிறாங்க அந்த குழந்தைக்கு. அதன் பிறகு எதிர்ச்சையா 4 நாள் கழித்து வீட்டில் ஒரு செல்ஃபோன் கிடக்குது. என்னடா இது புதுசாக ஒரு செல்ஃபோன் இருக்குன்னு அந்த செல்ஃபோனை எடுத்து பார்க்குறாரு சுரேஷ். அதில் பாஸ்வேர்டு கூட இல்லை. துக்கம் விசாரித்த போது யாரோ விட்டுட்டாங்களோன்னு அவர் நினைக்கிறாரு. அதை உடனே ஆன் பண்ணுறாரு. ஆன் பண்ண உடனே செல்ஃபோனில் தன்னோட மனைவியும் பக்கத்து வீட்டு சகோதரியும், அதாவது சுமித்ராவும் மிகவும் நெருக்கமான வீடியோவும் ஃபோட்டோவும் இருக்குது. இதை டிபியில் வச்சுருக்காங்க. அந்த ஃபோனை செக் பண்ணுறாங்க. யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறாங்க. அதில் சுமித்ராவும் பாரதியும் மாறி மாறி பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்புறம் வாட்ஸ்அப்பை பார்க்குறாங்க சுரேஷ். இவங்க 2 பேரும் குழந்தைய கொல்றதை பற்றி பேசின வீடியோவை கேட்டுடுறாங்க. உடனே அந்த செல்ஃபோன் இருந்ததை கவனித்த பாரதி நாம் மாட்டிக்கிட்டோம்னு வீட்டை விட்டு வெளியே ஓடுறாங்க. பிறகு உறவினர் ஃபோன்லேருந்து என்னை மன்னிச்சிருங்கன்னு நாடகம் ஆடுறாங்க. உடனே சுரேஷ் நடந்ததை கூறுங்கிறாங்க. அதுக்கு அதை சுதாரித்த பாரதி உண்மையை சொல்லலை, மழுப்புறாங்க. போலீஸ்கிட்ட சொல்லிடுவேன்னு சுரேஷ் சொல்கிறாங்க. சொன்ன உடனே பாரதி நடந்ததை சொல்கிறாங்க. நான் தான் கொன்னேன்னு ஒத்துக்கிடுறாங்க. உடனே போலீஸிடம் சுரேஷ் தன்னோட மனைவியை பற்றி சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. பாரதியும் கைது செய்யப்படுறாங்க. இதிலிருந்து என்னோட கருத்து என்னென்னா, பாரதி தாயா அல்லது பேயா? தன்னோட உடம்பு சுகத்துக்காக குழந்தையை கொல்வது மாபெரும் தவறு. இந்த மாதிரியான தாயை உலகத்தில் விட்டு வைக்கக்கூடாது. இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது.